ஆத்மானம் சாமி.
பேர் செல்வகுமார் சாமி. நான் திருப்பூர்லேருந்து வர்றேன். ஒரு நாலு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ சொல்லுங்கள் சாமி. ம்
ஆன்மீகம்னா என்ன சாமி? ஆன்மீகத்துக்கு இந்த பாதையில் வர்றவங்க எல்லாருமே என்ன நோக்கத்துக்காக ஆன்மீகத்துக்கு மட்டும்தான் வர்றாங்களா, இல்லை என்ன எதிர்பார்ப்பில் வர்றாங்க?
ம்
இப்போ மாதம் பௌர்ணமிக்கு பார்த்தோம்னா ஆயிரம் பேரும் வர்றாங்க, ரெண்டாயிரம் பேரும் வர்றாங்க.
ம்
அவ்வளோ பேருமே ஆன்மீகத்தை நோக்கி தான் வர்றாங்களா, இல்லை என்ன நோக்கத்துக்கு எந்தெந்த ஒரு நாலு வகையாக பிரித்தா கூட எந்தெந்த அடிப்படையில் இங்கே வர்றாங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சரி, முதல்ல ஆன்மீகம். ஆன்மீகம்னா என்ன அப்படின்னா தன்னை தான் அறியணும். அதுக்கான ஒரு வழிமுறை தான் அந்த ஆன்மீகத்தில் போகிறதுக்கான அர்த்தம். சாமி கும்பிட்றதெல்லாம் ஆன்மீகமானா அது கிடையாது, புரியுதுங்களா? அப்போ தன்னை நோக்கி திரும்புறது தான் ஆன்மீகம். அதுக்கான பாதையை தேடி வரவங்க தான் ஆன்மீகவாதிகள்.
சரி,
எல்லாரும் ஆன்மீகவாதிகள் இல்லை. பொட்டு வச்சவங்க, பட்டை அடிச்சவங்க, கொட்டை வச்சவங்க, இவங்க எல்லாம் ஆன்மீக. இப்போ நமக்கே சொல்லுவாங்க, சாமி நான் வந்து சிவனடியார் பேசுகிறேன் அப்படின்வாங்க. இப்போ அவர் மட்டுமா சிவனடியார்னா அவர் மட்டும் சிவனடியார் இல்லை, இந்த உலகத்தில் பிறந்த எல்லா உயிருமே சிவனடியார்கள் தான். ஏன்னா படைச்சவன் யார்?
கண்டிப்பாக.
அந்த சிவன் தான்.
ஆமாங்க,
அவன் தெரிஞ்சோ தெரியாமலோ, அவன் பட்டை அடிக்கிறானோ இல்லையோ, இந்த உலகத்தில் இருந்து பிறந்த எல்லா உயிருமே சிவனோ பேரை சொல்லி தான் ஆகணும். அதனால் எல்லாருமே சிவனடியார் தான். அப்போ இங்கே வரவங்க எல்லாம் ஆன்மீகவாதியானா அப்படி இல்லை சாமி. எத்தனை பேர் இங்கே ஐயா ஐயா வந்து ஐயா பேசுகிறாரு, ஐயா நல்லா பேசுகிறாரு, நல்ல விஷயங்கள் சொல்கிறாரு, சரி அங்கே போவோம், அங்கே போனால் நான் நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு வரவங்க ஒரு நூறு பேர் வருவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
சரிங்களா? இங்கே என்ன நடக்குது, இங்கே கேள்வி பதில் தொகுப்பு இருக்குது, இங்கே போனால் நான் நிம்மதியாக இருக்கிறேன், அந்த என்னோட கேள்விகள் விடைகள் கிடைக்குது, எங்கே போனாலும் கிடைக்காத விஷயங்கள் இங்கே சில விஷயங்கள்லாம் கிடைக்கும்போது சரி அந்த ஒரு நாள் அதுக்கு பயன்படுத்தணும்னு அப்படி வரவங்களும் இருக்கிறாங்க. இதெல்லாம் இல்லாமல் பாடம் மட்டுமே. ஐயா வந்து ஞானத்தை பற்றி பேசியிருக்காரு, அவர் சில பாடங்கள் கொடுக்குறாரு, பாடங்கள் அந்த பாடத்தின் மூலிமா ஞானத்தை அடைய முடியும்னு அவர் வாழ்ந்து காட்டியிருக்காரு, அவர் அதை அடைஞ்சிருக்காரு.
கண்டி
அப்போ அந்த பாடத்தை நான் கற்றுக்கினா அந்த ஞானத்தை என்னால் அடைய முடியும்னு அதை தெரிஞ்சு அதை உணர்ந்து வந்தவங்களும் இருக்காங்க சாமி.
ம்
இந்த மாதிரி இவ்வளோ கேட்டகரியும் இங்கே வராங்க. ஆனால் வந்தவங்க அந்த நோக்கத்தோடு நின்னாங்கன்னா அதுக்கான பலனை அனுபவிப்பாங்க, கண்டிப்பாக அனுபவிப்பாங்க.
கண்டிப்பாக
ஆனால் நிற்பாங்களான்றது தான் அவங்க கேள்விக்குரிய. ஏன்னா அவங்க செஞ்ச அந்த அந்த புத்தியானது என்னன்னா எப்பவுமே தடுமாறுறது தடுமாறம் இருக்கக்கூடிய. இன்னைக்கு வந்து இதுதான் உண்மைன்னு சொன்ன அதே புத்தி நாளைக்கு இதையே அப்படியே மாற்றி சொல்லும். தண்ணியை தான் மிகப்படுத்திக்கின்னு எதை உண்மைன்னு சொல்லிச்சு அதே மா ஏற்கு மாறாக செய்யக்கூடிய புத்தியாக மாறும்.
கண்டிப்பாக
அந்த மாதிரி மனுஷங்களும் இந்த கூட்டத்தில் வந்துன்னு போயின்னு தான் இருப்பாங்க. எப்பவுமே இந்த மாதிரி ஆளுகள் உருவாக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போ நாம் இங்கே வந்து ஐயா வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து பாறையில் விதைக்கிறேன், எத்தனை முளைச்சி வரும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு.
சொல்லியிருக்கேன். ஆமாம், ம்
அப்போ அவர் எதை மனசில் வச்சுன்னு சொல்கிறாருன்னா, இங்கே வரவங்களோட நிலை என்னன்னு அவருக்கு புரிஞ்சிருக்கு.
கண்டிப்பாக.
புரிஞ்சதுனால தான் அவர் அவ்வளோ தெளிவாகவே பதில் சொன்னார்.
ஆமாம்,
நான் குருவே கிடையாது, எனக்கு யாரும் சீடனும் கிடையாது அப்படின்னு சொன்னது காரணமே அதுதான். எவ்வளோ பேர் ஒரு குருவோட பெருமையை உணர்ந்து அந்த சீடனோட பக்குவத்தில் இருக்கிறாங்கன்னு கேள்விக்குறிதான் சாமி.
அப்போ இங்கே வந்தவங்க அவ்வளோ அந்த பக்குவத்தோடு இருந்தாங்கன்னா அவங்க தான் சாமி ஐயாவோட சீடங்க. அது எத்தனை பேர் வர முடியும்? ரொம்ப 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 கம்மி. இப்போ நம்ம கடந்த காலத்துலேயே நிறைய பேரை பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம்.
கண்டிப்பாக. ஆமாம்.
மூணு பேர் நாலு பாடம் வாங்கினவங்களே பத்ம இது பிரம்மஸ்ரீ பட்டம் போட்டுக்கினாங்க. ஆனால் இங்கே பாடம் கொடுக்குறவங்கள பிரம்மஸ்ரீன்னு சொல்கிறது கிடையாது.
ஆ ஆமாம்.
பாடம் கொடுக்குறவங்களே சொல்லலை. மூணு பாடம் நாலு பாடம் வாங்கினாலே பிரம்மஸ்ரீ போட்டுக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அந்த பாவனையே மாறுது. தான் எதுக்காக வந்தோம்? ஏற்கனவே நிறைய உதப்பட்டு உதப்பட்டு கஷ்டப்பட்டு தான் இங்கே வந்திருக்கோம். அப்போ இங்கே வந்துட்டோம், ஞானத்தை அடையணும் தான் வந்தோம். ஆனால் ஞானத்தை அடைஞ்சாங்களான்னு அடையலைன்றது அவங்களோட செயல் மூலியமாக அங்கே காட்டி கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக.
நான் வந்தது ஒன்று, இப்போ பண்ணின்றது ஒன்றுன்னு அவங்க செயலை நிரூபணமாகுது. புரியுதுங்களா? அப்போது நம்ம இவ்வளோத்தையும் தாண்டி தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு சாமி. இந்த ஆசிரமத்தில் இவ்வளோத்தையும் கடந்து தான் நம்ம போயின்னுக்கிறோம். இது கடந்து போயிட்டே தான் இருக்கும். ஏன்னா நமக்கு துணை யார் இருக்கிறது? ஐயா இருக்கிறார். ஐயா தான் நம்மளை வழிகாட்டி போயினே இருக்கிறார்.
ஆமாம்.
அப்போது இவ்வளோத்தையும் தாண்டி தான் இந்த ஆன்மீகமானது எல்லா தடைகளும் தாண்டி தான் வளர்ந்துட்டு இருக்குது.
சரிங்க சாமி. இப்போ ஐயாவோட எண்ணம் பார்த்தீங்கன்னா, எனக்கு குரு, நான் குருவும் இல்லை, எனக்கு சீடனும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் ஆமாம் ஆமாம்
அவர் இருந்த உருவமாக இருந்த வரைக்கும் அதை சொல்லிட்டாரு.
ஆமாம் ஆ ஆ
இப்போ அருவமாக இருக்காரு. இனிமேல் இனிமேல் வரக்கூடிய சீடர்களா யாரோ ஒருத்தர் அவருக்கான சீடர், உண்மையான சீடர் வந்து வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக இருக்குது சாமி, கண்டிப்பாக இருக்குது.
ம்.
இன்னைக்கு இதுலேயே வந்து நம்ம வந்து என்னதான் வடிகட்டினாலும் குறைஞ்சது ஒரு முப்பது பேராக தேருவாங்க. ஐயா மனசுக்கு என்ன தோ எப்படி சீடன் ஒருத்தன் எப்படி இருப்பான்னு ஐயா சொன்னாரோ அந்த தகுதியோட இன்ன வரைக்கும் ரொம்ப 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 வடிகட்டினா கூட அந்த ஒரு பொறிக்கத்தை கூட ஒரு முப்பது பேராக தருவாங்க. ஐயா சொன்னா அந்த இலக்கணத்துக்கு ஏற்ற மாதிரி சீடனுக்கான இலக்கணத்தில் நிற்கிற ஆளுங்க அந்த முப்பது பேர்னா தருவாங்க. புரியுதுங்களா? ஆக இன்னைக்கும் இருக்கிறாங்க.
சரி
ஐயாவோட சொல் கேட்டு ஐயா சொல்லுதான் மந்திரம், ஐயா சொல்லுதான் வேதம் அப்படின்னு நிற்கிறவங்க இன்ன வரைக்கும் இருக்கிறாங்க சாமி. அவங்கள நாமளா வெளியே பூச்சி தள்ளனா கூட போக மாட்டாங்க.
சரிங்க சார்.
அவ்வளோ ஒழுக்கத்தோடு இருக்கிற ஆளுங்க இன்னைக்கு வரைக்கும் நம்ம கூடவே இருக்கிறாங்க சாமி. அதில் எந்த விதமான இதுவும் இல்லை, டவுட்டும் எதுவும் தேவையில்லை.
அதில் சந்தேகம் இல்லை.
ஆமாம், சந்தேகமும் இல்லை.
அவர் எந்த அளவுக்கு வந்து இப்போ ஆன்மீகத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு நிலையை எட்டிட்டாருங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் நம்ம குருவை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் கடைசி வரைக்குமே அவர் இருந்த வரைக்கும் அதை வெளிக்காமிச்சிக்கவே இல்லை.
ஆமாம்
ஆனால் இனிமேல் வந்து எந்த அளவுக்கு அவர் உயர்நிலையில் இருந்தார் அப்படிங்கிறத வந்து இருக்கக்கூடிய சீடர்களை தான் கொண்டு போகணும்.
ஆமாம்
இது எந்த அளவுக்கு பிற்காலத்தில் போகும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. உலகம் பூரா இது பரவணுங்கிறது எல்லாருக்குமே அந்த எண்ணம் இருக்குது. இது எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அதுக்கான முயற்சிகள் எந்த அளவுக்கு ஆசிரமத்திலிருந்து எப்படி கொண்டு போகலான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்
சீடர்களை எல்லாருமே சேர்ந்து பண்ணக்கூடிய விஷயம்தான். பொதுவாக ஆசிரமத்து சார்பில் இது எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு யூகம் பண்ணியிருக்கலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அது
இது நம்ம இது வந்து என்னன்னா இந்த ஆசிரமத்தை பொறுத்த வரைக்கும் நாம தனியாக எதையுமே முடிவு பண்ண போகிறதே இல்லை சாமி. நமக்கு ஐயா வந்து முன்னாலேயே கோடு போட்டு காட்டிட்டாரு.
நீங்கள் அடுத்த இருபது வருஷம் இப்படி இருக்கணும், இப்படி இருந்தீங்கன்னா அடுத்த இந்த நிலை எப்படி மாறும்ன்றது அவர் நமக்கு தீர்க்கமாகவே சொல்லிட்டு போயிருக்காரு. அப்போ நம்ம வேலை என்னன்னா இதை எப்படி வளர்க்கணுன்றது கூட தேவையில்லை.
ஆமாம்.
அவர் சொல்படி நின்னாவே இந்த ஆசிரமம் அவரோட கொள்கைகளை கொண்டு போய் இந்த உலகத்துக்கு போய் கொண்டு போய் சேர்த்துரும். இது வரைக்கும் அப்படி தான் போயிட்டு இருக்கோம். இனிமேலும் அது தொடர்ந்து போகும் சாமி.
இல்லை, அவர் கலையை வளர்க்கணுங்கிறது தானே, அவர் அந்த கலையை எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதான் அவரோட ஆசையும் கூட.
ஆமாம் ஆமாம்
அப்படிங்கிறப்ப நாம் முடிஞ்ச அளவுக்கு அந்த முயற்சியோடையும் போகணும், போகிறது மாதிரிக்கும் இருக்கும்.
ஆமாம்
இருந்தால் தான் நாலு பேருக்கு அது வந்து பயனுள்ளதாக இருக்குங்கிறது மாதிரி தானே இருக்குது சாமி இன்னைக்கு.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா ஒரு மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து ஆன்மீகத்துக்குள்ளே வராட்டி கூடியது ஒரு பாடம் ரெண்டு பாடம் வாங்கிட்டா கூட அந்த பாடத்தை முழுசாக செஞ்சுட்டானா அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்துடுது.
ஆமாம்
அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிற அளவுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுது.
ம்
அந்த நம்பிக்கை எல்லாருக்கும் இருந்தாலே போதுமான விஷயம். அவங்க வாழ்க்கையில அஞ்ஞான உலகத்துல வாழ்றதுக்கு அதுவே போதுமான விஷயம். அதை நம்ம வெளியில கொண்டு போய் சேர்க்கறது நம்மளுடைய ஒரு கடமையாக கூட எடுத்துக்கலாம் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கு தான் கேட்டேன் அந்த மாதிரி ஒரு
இது அதுதான் சாமி. நம்ம இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம எந்த விதமான மூட நம்பிக்கைக்கும் நம்ம இது வரைக்கும் ஐயாவும் கொண்டு போய் கொண்டு போகல, இதுக்கப்புறம் வர நாமளும் அதை பயன்படுத்த போகிறதே இல்லை.
அதான். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
இங்கே நாம் என்ன பண்ணோம், மனசில் ஆயிரம் குழப்பங்கள் இருக்கும்.
ம்
எந்த குழப்பத்தில் வந்தாங்களோ மனுஷனோட மனசு எங்கே இருக்குன்னா அவன் அவங்களோட பிரச்சனையில தான் அவங்க மனசு இருக்கும்.
கண்டிப்பாக
இதில் எவ்வளோ உண்மை சொன்னாலும் அது யாருக்குமே எடுபடாது. அப்போ அந்த குழப்பத்தை தீர்த்துட்டா எவ்வளோ பெரிய தேராக இருந்தாலும் ஒரு சின்ன கல்லை அந்த தேரை நிப்பாட்டிடும். அந்த மாதிரி மனசில் இருக்கிற கவலையானது என்ன பண்ணும், அவங்கள அங்கேயே கட்டி போட்டு வச்சிடும் அந்த கவலைக்குள்ளே.
கண்டிப்பாக
நாம் என்ன பண்ணுறோம், அந்த கவலைக்கான சொல்யூஷனை கொடுக்கறதில்ல. இந்த கவலையை நீ தாண்டி போகிறதுக்கான வழியை சொல்லி கொடுத்துட்றோம்.
கண்டிப்பாக
அந்த க அந்த கலையை சொல்லி கொடுத்தாலும் அந்த க அவங்கக்கிட்ட இருக்கிற எல்லா கவலையும் தீரும். அவங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வர்றதுனால தன்னை பற்றியும் உணர்ந்துருவாங்க, தான் குருநாதரை பற்றியும் உணர்ந்துருவாங்க. அவங்க மூலியமாக பல விஷயங்கள் வெளி உலகத்துக்கும் தெரிய தெரிய ஆரம்பிக்கும். அதை நம்ம தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்கோம் சாமி.
கண்டிப்பாக.
இனிமேலும் அது தொடர்ந்து நடந்துகிட்ருக்கோம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலி வாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கு வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.